பழனியில் தைப்பூச திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து 10 நாட்களுக்கு நடைபெறும் தைப்பூச திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தைப்பூச தேரோட்டம் வருகிற ஜனவரி 25ம் தேதி நடைபெற உள்ளது. அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது. பழனி ஊர்கோவில் என அழைக்கப்படும் பெரியநாயகி அம்மன் கோவிலில் காலை 8.15 மணியளவில் கோவில் முன்பு உள்ள கொடிக்கம்பத்தில் கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு தமிழகம் முழுவதுமிருந்து பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்த வண்ணம் உள்ளனர். தைப்பூச திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாணம் 6ஆம் நாள் திருவிழாவான ஜனவரி 24ம் தேதி மாலை நடைபெறுகிறது. தொடர்ந்து அன்று இரவு 4 ராத வீதிகளில் வெள்ளி தேரோட்டமும், ஜனவரி 25ம் தேதி முக்கிய நிகழ்வான தைப்பூச தேரோட்டமும் நடைபெறுகிறது. இன்று முதல் தினமும் அருள்மிகு முத்து குமாரசாமி வள்ளி தெய்வானை சமேதராக தங்கமயில், வெள்ளிமயில், ஆட்டுக்கிடா, காமதேனு உள்ளிட்ட வாகனங்களில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். கொடியேற்ற நிகழ்ச்சியில் பழனி கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள், இணை ஆணையர் மாரிமுத்து உட்பட பலர் கலந்து கொண்டனர். வருகிற ஜனவரி 28ஆம் தேதி இரவு தெப்பத்தேரும் தொடர்ந்து கொடியிறக்க நிகழ்ச்சியுடன் தைப்பூச திருவிழா நிறைவடைய உள்ளது. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பாத யாத்திரையாக வரும் பக்தர்களின் வசதிக்காக திருக்கோவில் நிர்வாகம் மற்றும் பழனி நகராட்சியின் சார்பில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. தமிழகம் முழுவதும் உள்ள ஊர்களுக்கு 600க்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகளும் பல்வேறு இடங்களில் தங்குமிடம், மின்சாரம், குடிநீர், கழிவறை, மருத்துவம் உள்ளிட்ட வசதிகளை கோவில் நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பக்தர்களின் பாதுகாப்பிற்காக பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 3000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர்.